பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளில் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் 17 முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை 2 குரு வக்ர நிவர்த்தி, அதாவது கார்த்திகை 2 குரு வக்ரம் ஆரம்பம், கார்த்திகை 1 சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுதுங்க. கார்த்திகை 3ஆம் தேதி அமாவாசை திதி, கார்த்திகை 17 பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை 18 பௌர்ணமி திதி வருகிறது. சூரியன் கார்த்திகை மாதம் என்பதால் சூரியன் கடக ராசியில் பிரவேசம் பண்ணிக்கணும். சூரியன் விருச்சிக ராசியில் பிரவேசம் செய்து பலனை தருவார். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் இது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது கிரகங்கள் பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் புதன் 2ஆம் இடத்தில் 20 நாட்களும் 3ஆம் இடத்தில் 10 நாளும் இருந்து, அது குரு பார்வையில் வேற இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கும். 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் வக்கரமாக தான் இருக்கார், இருந்தாலும் 11இல் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை.
இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உன்னதமாக இருப்பதால் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். ராசியை சனி பகவான் பார்க்குறார். மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கார். அவர் 10க்குடையவனும் கூட. 2க்கும் 9க்கும் உடைய சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். 10 நாள் 2ல் இருக்கார். மூணாம் இடத்துல 20 நாள் இருக்கிறது மட்டுமல்ல, குரு பார்வையில் இருக்கார். சூப்பருங்க. அப்போ மூணாம் இடத்து அதிபதி செவ்வாயும் அங்கே ஆட்சி பீடத்தில் இருக்கார். 4க்குடையவன் 11இல் உச்ச நிலையில் இருக்கிறார். 5க்குடையவன் 7இல் சனி பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். இப்படி இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா கிரகங்களும் ராகு ஃபேவரபுளாக இருக்கார், 6ல் இருக்கார். கேது 12ல் இருக்கார். இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. அதாவது கெட்டவன் கெட்ட இடத்துல இருக்கார். அப்போ எல்லா கிரகங்களும் உடைய சஞ்சாரங்கள் மிக மிக உன்னதமாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். சந்தோஷம் அதிகமாக, அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கும், நல்ல பண வரவு இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலம். லட்சுமி கடாட்சம், லட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல பிளரிஷ் ஆகும். வழக்கறிஞர், ஆசிரியர், பேராசிரியர், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு வருவாயை பார்க்க போகிறீர்கள். உங்களுக்கு சம்பாத்தியம் என்று சொல்வதை விட ரெகக்னேஷன் ரொம்ப பிரமாதமாக கிடைக்கும். நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறது. மூணாம் இடத்துல மூணுக்குடிய செவ்வாய் ஆட்சி பீடம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் நல்லதே நடக்கும். சுக்கிரன் 3இல் இருந்து குரு பார்வையில் இருப்பது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய தருணம். ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆச்சு, ஃப்ரிட்ஜு வேறு வாங்கலாம். டிவி சரியில்லை, சரியாக தெரியல, வேறு டிவி மாற்றிக்கலாம். எல்லாம் வயசாக காலாவதி ஆயிடுச்சுன்னா அதை வச்சு எப்படி பயன்படுத்த முடியும்? ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி அப்படின்னா இப்போ பழசெல்லாம் எது தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கக்கூடிய நிலை. பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ்னு வாங்கி தருவீங்க.
தங்கம் நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் போன்றவை கூட வாங்கக்கூடிய சூழல் இருக்கும். செவ்வாய் 4ஆம் இடத்தில் 10 நாள் இருக்கார். அப்போது இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, வீடு கட்ட, காலி மனை வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் தருணம் இது. இந்த மாதம் ஏதோ ஒரு அட்வான்ஸு கொடுத்து நீங்கள் அதை கண்டிப்பாக வாங்க போகிறீங்க, நீங்கள் நினச்சதை சாதிக்க போகிறீங்கன்னு சொல்ல. 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கும் உடனடியாக குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு இருக்குது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். 6ல் ராகு சொல்லவே தெரியலங்க, அஷ்டலட்சுமி யோகங்க. எதிரிகளை ஓடி ஓடி வரட்டுவீங்க நீங்கள். எதிரிகளை இல்லைன்னு சொல்லணும், கடனே இல்லைன்னு சொல்லணும். கடன் இருந்தால் இல்லைன்னு சொன்னால் புதுசாக கடன் வாங்கிக்க, சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க, நல்லதே நடக்கக்கூடிய தருணம். ராகு 6ல் இருக்கிறது ஒரு யோகமான காலங்க, வெற்றி ஸ்தானங்க. வேலை புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போய் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சூழலில் இருக்கிறார். அஞ்சுக்குரிய சனி 7இல் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது என்பது உன்னதமான ஒரு நிலை. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை உன்னதமாக அமைந்து பிள்ளைகளால் வருமானம் மட்டுமல்ல, பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக விளங்குகிறது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து நல்லது நடக்க போகுது. பூர்வீகத்தை சொத்தால் லாபம் நிறைய கிடைக்கும். மற்றபடி 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். இருந்தாலும் சூரியன் குரு பார்வையில் இருக்கார். பாக்கிய தடை ஒன்றா உங்களுக்கு இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி 10க்குடைய புதன் நல்லா இருக்கார். அப்போ புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், சுக்கிரன் ஆதிக்கம், நல்ல சம்பாத்தியம் இருக்கு. குரு 11ல் இருக்கார். நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகம், அறநிலையத்துறை, அதே நேரத்தில் ரிஷிகள், முனிகள், குருமார்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான ஒரு காலம். குருமார்களுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. சம்பாத்தியம் என்பது பன்மடங்கு உயரப்போகிறது. அதுலேயும் குறிப்பாக சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கும் ஒரு பொற்காலம், சம்பாத்தியம் செய்யக்கூடிய நேரம். மூத்த சகோதரர்களால் ஆதாயம், இளைய சகோதரர்களால் ஆதாயம். உடன் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களால ஒரு அந்யோன்யம் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. சூரியன் குரு பார்வையில் இருக்கார், செவ்வாயும் குரு பார்க்குறார். அரசு, அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ராஜ கிரகங்கள்ங்க, அது அரசு மட்டும் இல்லைக்கோ, ப்ரைவேட்டில் கூட வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை 15, 16, 17 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி 1008 தடவை சொல்லுங்கள். இந்த கன்னி ராசி அன்பர்கள், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கை சின்னத்தை, அதாவது காங்கிரஸ்ன்னு நினச்சிக்காதீங்க, அதாவது கை, நம்ம கையே வந்து இந்த அளவுக்கு ஒரு ஃபோட்டோ இமேஜ் எடுத்து வச்சு நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். வீட்டில் மாட்டிக்கலாம், அலுவலகத்தில் மாட்டிக்கலாம், இங்கேயும் நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்கு வைப்ரேஷன் கிடச்சி சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விஸ்வகர்மா போட்டோவை வச்சுக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேன்கூடு போட்டோவை, தேன்கூடு பார்த்தீங்களா, இன்னும் நெட்டில் எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஒரு இமேஜ் எடுத்து வச்சுக்கலாம். நரசிம்மரை வழிபாடு செய்யலாம், நரசிம்மர் போட்டோவை வணங்கலாம். நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், அலுவலகத்தில் வச்சுக்கலாம், ஹாலில் மாட்டலாம், சாமி இப்போ பூஜை அறையிலையும் வைக்கலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இரண்டாம் இடம் வலுப்பெற்று சம்பாத்தியம் சிறப்பாக அமையும் என்று சொன்னார். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.